ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் குடிகள் ஒன்றிணையும் மாபெரும் நாளான வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 27 திருச்சியில் உள்ள நமது ஆசு அரங்கத்தில் மாலை 4 மணியிலிருந்து 8 மணி வரை கொண்டாடப்பட உள்ளது. நிகழ்ச்சியின் அங்கமாக முனைவர் திரு வெற்றிவேல் ஐயாவும் வழக்கறிஞர் திரு தர்மபிரபு அவர்களும் சிறப்புரை ஆற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து திரு சேதுபதி மறவர் ஆன்மீக அரசியல் பற்றியும், திரு வசந்தகுமார் பறையர் குடிகளின் ஒற்றுமை மற்றும் அதன் அவசியமும் பற்றியும், திரு சம்பத்குமார் கொங்கு வேளாளர் தனிமனித ஒழுக்கம் தனித்துவமான நமது ஆன்மீக அரசியல் பற்றியும், திரு நெப்போலியன் பறையர் பிற இனத்தவர்கள் தமிழர்களுக்கு செய்த துரோகங்கள் பற்றியும், திரு அடைக்கலராஜ் கவுண்டர் குடிப்பெயர்களின் அவசியம் பற்றியும், கவிக்குயில் பறையர் வேற்றினத்தவரின் படையெடுப்பால் தமிழர்களிடமிருந்து பறிக்கப்பட்ட பொருளாதாரம் மற்றும் அது சார்ந்து நமது கொள்கையும் பற்றியும் பேச்சுரை நிகழ்த்துவார்கள். பின்னர் திருமிகு முனைவர் பாண்டியன் ஐயாவின் வாழ்க்கை வரலாறு ஏவியாக காண்பிக்கப்படும். அடுத்ததாக அனைத்து குடிகளும் ஒன்றிணைந்து ஐயாவிற்கு மரியாதை செய்தலும் அதைத் தொடர்ந்து ஐயாவின் பேச்சுரையும் இருக்கும். இறுதி நிகழ்வாக மாவட்ட ரீதியான செயலாளர்கள், துணை செயலாளர்கள் பொறுப்புகள் உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். முக்கியமாக தமிழ் குடிகளின் ஒற்றுமை சார்ந்து தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்படும். வரலாற்றின் சிறப்புமிக்க நிகழ்வாக இருக்கப் போகிற இந்த மாபெரும் நிகழ்விற்கு தமிழர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழர்களுக்கான வெற்றி. நமது ஆசு அரங்கத்திற்கு திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கும் MIET பேருந்து நிலையத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்பிற்கு திரையில் காட்டப்படும் சங்கத்தின் அலுவலக எண்களை அணுகலாம். நன்றி, வணக்கம்.